கட்சியும் கூட்டணி அமைப்பதற்கென்று அவர்களுக்கென்று சில கொள்கைகளை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நேற்று பேசிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அதிமுக கூட்டணி வைப்பதற்காக சில நிபந்தனைகளை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்களா என்ற கேள்வி வைத்திருக்கிறார். மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அவர்களுக்கு நினைவூட்ட விரும்புகிறோம். காங்கிரஸ் கட்சியோடு கூட்டணி வைத்திருக்கிறார், கம்யூனிஸ்ட் கட்சிகளோடு கூட்டணி வைத்திருக்கிறார். கச்சத்தீவு விவகாரம், ஏன் நீட் தேர்வினை கொண்டு வந்த போது அங்கு ஆட்சி அதிகாரத்தில் இருந்தது யார்? கச்சத்தீவை கொடுத்த போது அது யாரால் கொடுக்கப்பட்டது? இந்த விஷயங்களெல்லாம் இன்னும் மக்களுக்கு தெளிவுபடுத்தணும். அது மட்டுமல்ல, முல்லை பெரியாறு பிரச்சனை, ஆனைமலையாறு நல்லாறு பிரச்சனை, ஏன் எங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய சிறுவாணி அணை பிரச்சனை, இவற்றையெல்லாம் கூட்டணியில் இருக்கின்ற கம்யூனிஸ்ட் கட்சிகளோடு அவர் பேசி விவாதித்து தமிழக மக்களுக்கு அவர்கள் வாயிலாக நாம் எதிர்நோக்கி இருக்கின்ற முடிவுகளை தர விரும்புகிறாரா? அப்போது இந்த கூட்டணியை பற்றி அவருடைய நிலைப்பாடு என்ன? தன்னுடைய கட்சி ஆட்சி என்று வருகின்ற பொழுது கூட்டணி கட்சிகளுக்குள்ளாக இருக்கக்கூடிய மாறுபாடுகளை அவர் மறந்துவிட்டு பேசுகிறார் என்றுதான் இந்த அவருடைய அறிக்கை பேச்சை பார்க்கும்போது தோன்கின்றது.
மேம், நீட் தேர்வை வந்து விலக்களித்தால் தான் அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தம் வைக்கணும்னு சொல்லி கோரிக்கை வச்சிருக்கிறாரு.
அதுக்கு தான் பதில்.
அப்படி ஒரு நிர்பந்தம் வச்சா அதிமுக கூட்டணியே வச்சுப்பீங்களா?
இங்க பாருங்க, கூட்டணி அமைக்கிறது யாரோட, எந்த கட்சியோட கூட்டணி, இதெல்லாமே ஒவ்வொரு கட்சிகளும் தேர்தல் நேரத்தில் எடுக்கக்கூடிய முடிவுகள். அதனால அவருக்கு, முதலமைச்சர் அவர்களுக்கு இப்போ ஒரு பதற்றம் வந்திருக்கு. எதிரணியில் இருக்கின்ற கட்சிகள் எல்லாம் ஒருவேளை ஒன்னா சேர்ந்துருவாங்களோ அப்படிங்கிற ஒரு கவலையில மற்ற கட்சிகள் கூட்டணி வர்றதுக்கு இவர் ஏன் நிர்பந்தத்தை சொல்லிட்டு இருக்காரு? அந்தந்த கட்சிகள் அதை முடிவு பண்ண வேண்டிய விஷயம். அப்படி பார்த்தால் இவருடைய கூட்டணிக்குள்ளாக இருக்கின்ற கட்சிகளுக்கு எல்லா விஷயத்திலையும் ஒற்றை கருத்து இருக்கா அப்படிங்கறத அவர் தெளிவுபடுத்தணும்.
மேடம், செங்கோட்டையன் அவர்கள் வந்து இப்போ நிர்மலா சீதாராமன் அவர்களை வந்து சந்திக்கிறாரு. அதே மாதிரி இது எதுக்கு என்னவா நம்ம எடுத்துக்கலாம்? ஒருவேளை பாஜக செங்கோட்டையன் அவர்களை வைத்து ஏதோ ஒரு விளையாட்டு விளையாடுதா? என்ன காரணம் மேடம் இது?
இது தொடர்பா பதிலளிக்கிறதுக்கு நான் சரியான நபர் இல்லை. ஒன்று, பார்த்திருக்கக்கூடிய திரு செங்கோட்டையன் அவர்கள்ட்ட நீங்க கேட்க வேண்டிய கேள்வி. எனக்கு இதை பத்தி எதுவும் தெரியாதுங்க.
பாஜக தரப்பினர் ஆட்களை தான் சந்திக்கிறாரு. 2-3 முறையா சந்திச்சுட்டு இருக்கிறாரு.
பாஜகவா? அவர் பாஜக ஆட்கள் இல்ல.
இல்ல, பாஜகவினரை சந்திக்கிறாரு நிர்மலா சீதாராமன்.
யாரு? நிர்மலா சீதாராமனமா மத்திய அமைச்சர், மத்திய நிதியமைச்சர். மத்திய நிதியமைச்சரை எல்லா கட்சிக்காரங்களும் சந்திக்கிறாங்க. இங்க கூட திரு விசிகவினுடைய தலைவர் திரு திருமாவளவன் சந்திக்கிறாரு. காங்கிரஸ் கட்சியிலிருந்து நிறைய பேர் சந்திக்கிறாங்க. நிதியமைச்சரை திமுக காரங்க கூட தான் சந்திக்கிறாங்க. அவங்கள யார் வேணாலும் சந்திக்கலாமே.